பட்டதாரி ஆசிரியர்களுக்கான அந்த நியமன தேர்வு எழுதி அவர்கள் காத்திருக்கிறார்கள். இவர்களுக்கான காலி பணியிடங்கள் சுமார் 10,000க்கும் மேற்பட்டவை, அதாவது 15,000 வரைக்கும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெறும் 2800 காலி பணியிடங்கள் மட்டுமே நிரப்புவதாக அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. எனவே இது போதுமானதாக இல்லை. நாங்கள் 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ஆள் தேர்வே நடந்திருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக இந்த ஒரு அரசு பதவிக்காக ஆசிரியர் ஆக வேண்டும் என்ற கனவோடு காத்து கொண்டிருக்கிறோம். காலி பணியிடங்களும் இவ்வளவு இருக்கும்போது நீங்கள் ஏன் மிக குறைவான ஆட்களை தேர்வு செய்கிறீர்கள்? அதிகமான காலி பணியிடங்களுக்கு ஏற்ப எங்களை தேர்வு செய்யுங்கள் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நியமன தேர்வு எழுதி ஓராண்டு வரை ஆகிவிட்ட நிலையிலும் இன்னும் அந்த சொன்ன 2800 பேரை கூட பணியிலே சேர்க்கவில்லை. தொடர்ந்து காலதாமதம் செய்வது ஏன்? நாங்கள் தனியார் பள்ளிகளும் கூட தற்போது வேலைக்கு செல்ல முடியாமல் காத்துக் கொண்டிருக்கிறோம். வேறு ஏதேனும் வேலைக்கு சென்றாலும் சொற்ப ஊதியம் தான் கிடைக்கிறது. நாங்கள் ஆசிரியர் பணிக்குத்தான் வர வேண்டும் என்பதற்காக கல்லூரி படிப்பை முடித்து அதற்கான பயிற்சி எல்லாம் முடித்து இதற்காக பல ஆண்டுகளாக காத்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து குடும்பத்தின் நிலையும் மிக மிக பின்தங்கிய நிலையில் இருக்கிறது என்று அவர்கள் வேதனையோடு தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அதிகாரிகள் என பல முறை, கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட முறை பல அமைச்சர்களை சென்று சந்தித்து விட்டோம், அதிகாரிகளை சந்தித்து விட்டோம். எங்களுக்கு எந்த பயனும் கிடைக்கவில்லை. எனவேதான் முதலமைச்சரை சந்தித்து முறையிட வந்தோம். நாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு தற்போது கைது செய்து மண்டபத்திலே அடைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நியாயம் வேண்டும் என்று அந்த பட்டதாரி ஆசிரியர்கள் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள்.
வந்து BT BRTன்னு சொல்கிற அந்த 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கின்ற பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு, அந்த நியமன தேர்வை எழுதி பட்டதாரி ஆசிரியருக்கான காலி பணியிடம் வந்து குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு 1 இயராக கோரிக்கை கொடுத்துட்டு வந்து தேர்வர்கள் தான். இப்போ நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னா, 1 இயராக வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் எல்லாருமே பார்த்தோம். சிஎம்மை பார்த்தோம், சிஎம் எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராரோ அங்கே பார்த்தோம், டெபுட்டி சிஎம் பார்த்தோம், மினிஸ்டரை பார்த்தோம்ப்பா. ஆனால் 1 இயராக எங்களுக்கு எந்த ஒரு எங்கள் கோரிக்கைக்கு எந்த அரசு வந்து எதுவுமே செவி சாய்க்கல. இப்போ கடைசியாக சிஎம் வீட்டுக்கு வந்து பெட்டிஷன் கொடுக்க வரலான்னு முடிவு பண்ணி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம். சிஎம் வீட்டுக்கும் எங்களை அலோவ் பண்ணலை. அவங்க பிஏ தான் அந்த பெட்டிஷனை வாங்கிக்கிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.